அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, மார்கழி மாதத்தின் கடைசி நாள். நாளைக்கு தை ஒன்று. இன்றைக்கி போகி பண்டிகை. காலையிலேயே பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு காலையிலேயே எல்லாம் போகி பண்டிகை அந்த பழைய இதெல்லாம் இதை எரித்து அந்த விஷயங்கள்லாம் புகையில்லா போகி இதெல்லாம் ச சரி அது போகட்டும். இப்போ வானிலை அறிக்கைக்கு வந்துடுவோம். இந்த வானிலை அறிக்கையை நான் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணணுன்னு தான் நினச்சேன். ஆனால் நிறைய ஃபோன் கால்ஸு இது மாதிரி நீங்கள் ஏன் சார் நிப்பாட்டுறீங்க போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நேற்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து நேற்று போட்டது நான் இதை அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறேன். சிங்கப்பூரில் நாலு நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. எல்லா அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் நீர் மேலாண்மையும் சிறப்பாக உள்ள நாட்டிலேயே சமாளிக்க முடியாத கனமழை பெய்து கொண்டிருப்பதாக வானிலை ரேடார்கள் காட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சொந்தக்காரவங்களாம் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அவங்களுக்காக அதை கேட்டுட்டு நான் ஒரு பதிவாக போட்டேன். ஆமாம் ஆமாம் மாப்பிள்ள, நாலு நாளாக மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்கிறாங்க ஆமாம் பேஞ்சிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் இதாக தான் பெய்யுது, விடலை, இது வரைக்கும் விடலை. இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணி கேட்டேன், இது வரைக்கும் விடலைங்கிறாங்க. ஏங்க மணமோட்டில் மழை பெய்யுமா பெய்யாதா? தமிழ்நாட்டில் ஏங்க சிங்கப்பூர் கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஒருத்தர் சேட் பண்ணுறாரு, என்னாச்சு மழை? அதாவது வந்து நான் மழை பெய்யும்னு சொன்னேன்னா பெய்யாமல் போயிடுச்சான். அதனால் உங்கள் பேச்சை கேட்டிருந்தால் விவசாயமே பண்ண முடியாதுங்க. அடுத்தது இந்த சிங்கப்பூரில் மழை பெஞ்சிட்ருக்கிறத வந்து அந்த ரேடாரில் இருக்கிறத நான் எடுத்து போட்டிருந்தேன். அதுக்கு தான் இந்த இது. அதுக்கப்புறம் வந்து அது போட்டுங்க. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், உளுந்து இன்றைக்கி மாட்டு பொங்கலுக்கு இது பொங்கலுக்கு விதைக்கிறவங்க விளைக்க விதைக்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு டிகிரிங்கிறது நூற்றி பதினோரு டிகிரி. அதில் நான் பல நட சொல்லிட்டேன். ஒரு அரை டிகிரி போச்சுன்னா கூட நிகழ்வுகள் நான் சொன்ன நேரத்தில் வந்துச்சா இல்லையா, அது கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம், இல்லைன்னா நான் சொல்லலை. கரெக்டாக அக்யூரேசியாலாம் சொல்கிறதுக்கு வந்து யாராவது பிறந்திருக்காங்களான்னா இது வரைக்கும் பிறக்கலன்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோ அக்யூரேசியாக அதற்கான தரவுகள் நான் தரவுகள் இருந்தாலும், அதாவது நான் சொல்கிறது தான், எப்போதும் சொல்கிறது தான், புள்ள பிறக்கிறதும் மகேசன் கூட தெரியாதுன்னு சொல்லுவாங்க மழை பெய்யறதும். அதனால் ஒரு நிகழ்வு வருதுங்கிறத சொல்கிறதே ஒரு பெரிய விஷயம். ரைட். இப்போயே நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த போட்டு நான் அப்லோடு பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இந்த இன்றைக்கி மதியமே காலையில் ஒரு பதினோரு மணிக்கெல்லாமே மழை தொடங்கலாம், பெய்யலாம். நாளைக்கு பதினாலாம் தேதி பொங்கல் பண்டிகை. சூரியன் வந்து ஒரு அளவுக்கு பொங்கல் வச்சிடலாம்னு நினைக்கிறேன், வாச பொங்கல். மாட்டு பொங்கல் அன்றைக்கி கொஞ்சம் கனமழையாகவே இருக்குது. தென் மாவட்டங்கள்லேயும் ஒரு கனமழையாகவே இருக்குது, இல்லைன்னா மறுக்கவே முடியாது. அடுத்தது வந்து நாங்கள் இப்போ நான் அன்னையிலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பயப்படல. பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி ஒரு நிகழ்வு வருது, அது கொஞ்சம் மேலே ஏறி வரும் போல் இருக்குது. ஏன்னா வந்து இந்த ராஜஸ்தானில் இருக்கிற இருக்கிறதுக்கும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து லேசாக அதை தூக்க பார்க்கும். அதனால் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று கொஞ்சம் கனமழையாக இருக்கலாம். கனமழையெல்லாம் பெய்ய வேணாங்க. ஒரு மூணு சென்டிமீட்டர் காற்றடிச்சு பெஞ்சிச்சுன்னா எல்லா அறவ அறுவடை பயிர்களும் கீழே சாஞ்சு போயிடும். ரைட்டுங்களா? சரி, அறுவடை பயிர்களை எப்படியே எடுத்துடுறோம். உளுந்து விரைச்சி ஊத்தார்ந்து போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்காக தான் நான் திடலில் வந்து நான் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணி விதைக்காதீங்கன்னு நான் சொல்லவே இல்லையே. அதனால் வந்து இதோட விடலை, நான் இதோட விட்டு போயிட்டு தான் நினச்சேன். ஆனால் வந்து இந்த மாத கடைசியில் ஒரு சரியான நிகழ்வு ஒன்று இருக்குது. அது ஒரு காற்று மழை. அதுக்குள்ளே அறுவடைக்கு உங்களுக்கு இடைவேளை விட்டால் நீங்கள் அறக்கலாம். இதில் ஏதோ நான் வந்து சொல்லி இதில் எனக்கு ஏதோ லாபம் இருக்கிறதுனால, அதாவது வந்து விவசாயிகள் கஷ்டப்படுறத வந்து நான் ஏதோ ரசிப்பதாகவும் நினச்சிட்டு இருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இதில் வந்து இதில் நான் என்ன டி டிஆர்பி ஏற்றுறேன்னா டிவி சேனல் வச்சுருக்கேன்னா எனக்கு ஒன்றும் தெரியல. சரி, உங்களை வந்து நானும் பாதிப்பேன். நான் ஒரு நாலு ஏக்கர் எனக்கும் அறுவடை இருக்குது. எனக்கு விளைஞ்சின்னா ஒரு நூறு மூட்டை ஆச்சுன்னா எனக்கு ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை லட்ச ரூபா ஆச்சு. அதுவும் கெட்டு போயிடும். ரை ரைட்டுங்களா? அதனால் உங்களுக்கு சொல்கிறதுனால எனக்கு என்ன லாபம்? உங்களை வந்து சமயத்தில் அதுக்காக தான் எனக்கு வந்து கொஞ்சம் விரக்தியாகவே இருக்குது. இதை ஏன்டா சொல்ல போகிறோம், இது ஏன் விமர்சனங்களை எல்லாம் வந்து நான் வந்து பொருட்படுத்துகிறதே இல்லைங்கிறது வேறு விஷயம். இப்போ பொருட்படுத்தி ஏன் பேசிகிட்டு இருக்கேன்னா, எனக்கும் வேலைகள் பல இருக்குது. ரைட்டுங்களா? இந்த விமர்சனங்களுக்கு இடையில் இதை நம்ம சொல்லணுமா அப்படிங்கிறது தான். அதாவது வந்து நேற்று வந்து ஒரு பத்து பேர் இருக்கும் குறைச்சலாக ஃபோன் பண்ணி நம்ம எங்கள் விவசாயம் காப்போம்னு ஒரு குரூப் வச்சுருக்கோங்க. மயிலா மயிலாடுதுறை மணல்மேடு மயிலாடுதுறை சீர்காழி சேர்ந்து அந்த குரூப்லேருந்து ஒரு பத்து பேர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், பாக்கி பேர் சொல்லிட்டு போகிறாங்க, நாங்கள் ஒரு ஆயிரம் பேராவது கேட்குறோம்ல சார் அப்படின்னாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. திரும்பவும் சொல்கிறேன், இந்த பொங்கலுக்கு மாட்டு பொங்கலுக்கு வந்து இந்த உளுந்து விதைக்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு விதைச்சிங்கன்னா அது வந்து பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான், நான் இல்லை நிச்சயமாக. அதை தெரிஞ்சுங்க. அதனால் இதோடு அந்த மழை விட்டுடும். அடுத்தது வந்து இந்த பதினெட்டு பத்தொம்போதோடு விட்டுடும்னு நினச்சேன் பாருங்கள், அதுவும் கிடையாது. பத்தொம்போது இருபத்தொன்று கடுமையான மழை தான். அது தப்பிடுச்சுன்னா கூட அடுத்தது மாத கடைசியில் இந்த சிங்கப்பூரில் மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அது வந்து திருப்பி இங்கே ரீமெர்ஜ் ஆகி பே ஆஃப் பெங்காலில் திருப்பி ஒரு கடுமையான மழையை அது பெய்ய தான் போகுது. அதனால் அதனாலையும் பாதிக்க போகிறது விதைச்சவங்க தான், கேட்காம இருக்கிறவங்க தான். ரைட்டுங்களா? இதில் நடுவுற அறுவடை செஞ்சவங்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லணும், நம்ம வைக்கல் எடுத்தவங்கெல்லாம். அதனால் வந்து கேப்புங்கிறது வந்து பதினாறு பதினேழு பதினெட்டு சாயங்காலம் வந்துடும். பதினெட்டு மதியம் வரைக்கும் அறக்கலாம்னு வச்சுங்களேன். அதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அவ்வளோ அக்யூரேஷன்லாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து பத்தொம்போது இருபது இருபத்தொன்று, அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் இருக்கும். இருபத்தி ஏழாந்தேதி அடுத்த மழை வந்துடும், முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும். இவ்வளோ தாங்க, ஒரு நாலஞ்சு நாள் தான் கேப் இருக்குது. அதுக்குள்ளே அறுவடை செய்கிறதுக்கு முடியணும். இதில் வந்து நான் டயர் மிஷின் வச்சுட்டு தான் அரைப்பேன், நான் குலுங்க பழுத்து தான் அரைப்பேன், எனக்கு ஒரு சின்ன பசுங்காய் கூட இருக்கக்கூடாது அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அது உங்கள் விருப்பத்துக்கே விட்டுறேன். ரைட்டுங்களா? அதனால் மழைங்கிறது இருக்குது, நிச்சயமாக எல்லாம் கிடையாது, வாய்ப்பு இருக்குது. இனிமேல் நிச்சயமாங்கிற வார்த்தையை நான் தவிர்க்க போகிறேன். வாய்ப்பு, மழை மழை வாய்ப்புங்கிறது இருக்குது. நீங்கள் போக போக அதை பார்க்கலாம். இதனால் எனக்கு வந்து உங்களை கெடுக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. அதை மட்டும் தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன். அதற்காக தான் இந்த அறிக்கையை. அதனால் இன்றைக்கி மதியமே கூட மழை தொடங்கலாம், பெய்யலாம். அதாவது பொங்கலுக்கு இடையூறு கொடுக்கும் மழை அப்படிங்கிறது வந்து நிச்சயம். அடுத்தது வந்து கர்நாடக மறுநாள், அதாவது பதினெட்டாம் தேதி மாலையிலேருந்து பெய்கிற மழை கொஞ்சம் கனமழையாக இருக்கும். மாத கடைசியில் பெய்கிற மழை இதை விட கனமழையாக இருக்கும். ஒரு தாழ்வு மண்டலம் நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே வந்தே தீரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதில் தப்பிச்சு வந்துச்சுன்னா ரைட்டு, ரைட்டுங்களா? பெய்யாமல் போச்சுன்னா ரொம்ப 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 சந்தோஷம், ரைட்டுங்களா? விவசாயிகள் வாழ்ந்துச்சுன்னா எனக்கு, நான் ரைஸ் மில் வச்சுருக்கேன், ரெண்டு பேர் வந்து நெல் அரைக்க வருவீங்க, ரெண்டு பேரும் மிளகாய் மில், இந்த மாதிரி வந்து நம்ம இருக்கிறோம் நம்ம, ரைட்டுங்களா? இதை வந்து நீங்கள் உங்களை கெடுத்து உங்களுக்கு வந்து வரணும் அப்படிங்கிற நான் ரொம்ப வேண்டுதல் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் வந்து பேசுகிறத நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம நடக்கிற விஷயங்களை சொல்கிறோம், மேப்பை பார்த்துட்டு சொல்கிறோம். நம்ம என்ன அகத்தியரா கம்மடலை வச்சுக்கிட்டு அப்படியே தண்ணி ஊற்றி ஏ இப்போ தண்ணி போ, ஏ எங்கேயும் மழை பெய் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வர்றது இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறோம். திரும்பவும் சொல்கிறேன், வாய்ப்பு இருக்குது. இன்று மதியமே கூட அந்த வாய்ப்பு தொடங்கலாம். பத்தொம்போது இருபது இருபத்தொன்னும் அந்த வாய்ப்பு இருக்கலாம். மாத கடைசியிலையும் அந்த வாய்ப்பு இருக்கலாம். அதனால் உளுந்து பயிர் விதைச்சா அதுக்கு வந்து கேரண்டி வந்து சொல்கிற மாதிரி நீங்கள் தான் அதுக்கு கேரண்டி, ரைட்டுங்களா? அது வந்து வானிலை அறிக்கை சொல்கிறோம், நாங்கள் இல்லை. நாங்கள் வந்து நிச்சயமாக இந்த வந்து மழை பெய்யும் என்று என்னை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக நம்புகிறேன். மழை இந்த மழை பெய்யும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பெய்யாமல் போயிடுச்சுன்னா அதில் வந்து மிகவும் சந்தோஷப்படுற ஆள் முதல் ஆளும் நான் தான், ரைட்டுங்களா? என்னத்தை வேறு என்னத்தை சொல்கிறது, விஷயம் புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் நாளைக்கு பொங்கல் வாழ்த்துக்கள், தமிழனுடைய திருநாள். விவசாயிகளுக்கு வந்து மற்றும் உறவினர்கள் நண்பர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சூதகமாக இருந்துங்க, அவ்வளோதான். வேறு என்ன, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.